வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் மூங்தால் வச்சு இட்லிக்கு சாம்பார் செய்ய போகிறோம். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு 50 கிராம், ஒரு நேரத்துக்கு தான் அப்படிங்கிறதுனால ஒரு 50 கிராம் இந்த மூங்தால் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்படி எடுத்ததில் போட்டிருக்கேன். இதில் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் லைட்டாவது காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் 7 மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அடுத்தது கேரட்டு, ஒரு சின்ன கேரட்டு நல்லா இப்படி நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்தது உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு, குட்டி உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்தது கத்திரிக்காய், 2 கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சால்ட்டு. அது பத்தலைன்னா போட்டுக்கலாம், என்றைக்குமே நான் கொஞ்சமாக தான் போட்டுக்குவேன். ஒரு 10 பல்லு பூண்டு பல்லு உரித்து போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு லிட்டர் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது மூடிடலாம், விசில் போட்டுடலாம். கொஞ்சம் ஹையில் வச்சிடலாம், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். குழந்தைங்க வந்து பசி தாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு நேரத்தோடு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி செய்கிறேன். என்றைக்குமே துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் இதுலேயே சாம்பார் வச்சு கொடுக்காம பாசிப்பருப்பில் நம்ம வந்து சாம்பார் வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது வேக்காலத்தையும் அமர்த்தக்கூடியது, உடலுக்கு அதிக சத்து கொடுக்கக்கூடியது. ஓகே, இட்லி ஊற்றாச்சு. இப்போ இதையும் வேக வச்சிடலாம். தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, மிளகாய் துவையல் இப்படி மாற்றி மாற்றி தான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க வந்து விதவிதமாக மாற்றி மாற்றி கேட்பாங்க. நமக்கே வந்து ஒரே மாதிரி சட்னி, ஒரே மாதிரி குழம்பு அப்படி சாப்பிட்றதுனா பிடிக்குமா? பிடிக்காது. அப்போ குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்க? அன்றைக்கி கூட புதினா சட்னி வைக்கலாம்னு நம்ம நினச்சேன். ஆனால் மூங்தால் சாம்பார் வச்சு சொல்லிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த சாம்பார் வைக்கிறேன். ஓகே, விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. நல்லா மைய நல்லா செமையாக சூப்பராக வெந்திருக்கு பாருங்க எப்படி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
அடுத்ததாக இதை நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது போதும். சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் விட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டிருக்கேன். ஏன்னா சாம்பார், பருப்பு குழம்பு, இட்லி சாம்பார் எந்த இதாக இருந்தாலும் கடுகு கொஞ்சம் நிறையா போட்டோம்னா வாசமாக நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். ஓகே, இப்போ இதை எடுத்து அந்த மூங்தால் சாம்பாரில் ஊற்றிடலாம். அவ்வளவுதான், மூங்தால் சாம்பார் இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லது. சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நல்லா அந்த கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கு. கரெக்டாக வேக வச்சு எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சூடாக இருக்காடி? சரி சரி, ஆறட்டும் ஆறட்டும், ஆற விட்டு அப்படியே சாப்பிடுங்க. சூட்டோடு சாப்பிட்டா ஈரல் வெந்து போயிடும். ஒன்றும் அவசரம் இல்லை. யாராக இருந்தாலும் வெது வெதுப்பான சூட்டோடு சாப்பிட்றது தான் நல்லது. தம்பிக்கு சூடாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது? சூடாக ஆறிடுச்சா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
பிடிச்சிருக்கா?
ஆ.
எங்கள் பாப்பாவுக்கு சாம்பார் அவ்வளோவா பிடிக்காது. இன்னைக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவ்வளோ டேஸ்டியாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
Very good.